இஸ்ரேலுக்கு 20 எம்ஸ் 900 ட்ரோன்கள் India வழங்கியிருப்பதாக வெளியாகியுள்ள தகவலால் உலக அரங்கில் சர்ச்சை வெடித்துள்ளது. பாலஸ்தீனத்தில் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இடையில் காசாவில் தீவிர போர் நடைபெற்று வரும் நிலையில் இஸ்ரேலுக்கு 20 எம்ஸ் 900 ரக ட்ரோன்கள் India வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் ஹைதராபாத்தில் உள்ள தனியார் உற்பத்தி தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டுள்ள ட்ரோன்கள். இந்த நிலையில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த ட்ரோன்கள் காசா போரில் பயன்படுத்தலாம் என்ற கவலை அதிகரித்துள்ளது. மேலும் இது இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலில் இந்தியாவின் நிலைப்பாட்டை சிக்கலில் தள்ளுகிறது. இஸ்ரேலுக்கு India வழங்கியுள்ள இந்த ஆளில்லா விமானங்கள் போர் தாக்குதல் பயன்படுத்தப்பட வாய்ப்பு இருப்பதாக மத்திய கிழக்கு நாடுகள் தெரிவிக்கின்றன. இந்த எம்ஸ் 900 ட்ரோன்கள் கண்காணித்தல் மற்றும் குண்டுவீச்சு தாக்குதல் ஆகிய இரண்டிலும் அதிக திறன் கொண்டவை. எனவே ஏற்கனவே காசாவில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.